Hi friends, welcome to our Cine Trends 3.0. நள்ளிரவில் பகீர், ஷகீலாவை தள்ளிவிட்டு கொடூர தாக்குதல், வளர்ப்பு மகள் ஷீத்தல் மீது போலீசில் புகார். பிரபல நடிகை ஷகீலாவை அவரது வளர்ப்பு மகள் மற்றும் உறவினர்கள் இணைந்து தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 1980 மற்றும் 90களில் மலையாள சினிமாவில் முக்கிய நடிகையாக இருந்தவர் Shakeela. கவர்ச்சி நடிகையான இவர் நடிப்பில் வெளியாகும் படங்கள் டாப் ஹீரோ படங்களையே மிஞ்சும் வகையில் தியேட்டரில் ஓடும். இவர் கடந்த சில ஆண்டுகளாக தமிழ் உள்ளிட்ட மற்ற மொழி படங்களிலும் நடித்து வருகிறார். சமீபத்தில் டிவி சமையல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இவர் பிறகு யூடியூப் சேனல்களில் பிரபலங்களை நேர்காணல் எடுத்து வருகிறார். இதற்கிடையே ஷகீலாவை அவரது வளர்ப்பு மகள் ஷீத்தல் அடித்து தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து முதற்கட்ட விசாரணையை கோடம்பாக்கம் போலீசார் ஆரம்பித்துள்ள நிலையில் சிசிடிவி காட்சிகளையும் விசாரணைக்கு கைப்பற்றியுள்ளனர். ஷகீலாவின் வளர்ப்பு மகள் ஷீத்தல், சீத்தல் தாய், சகோதரி ஆகியோர் இணைந்து Shakeela மற்றும் அவரது வழக்கறிஞரை தாக்கியதாக புகார் தரப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஷகீலாவின் அண்ணன் மகளான ஷீத்தல் என்பவரை 6 மாத கைக்குழந்தையில் இருந்தே Shakeela தான் தனது வளர்ப்பு மகளாக வளர்த்து வருகிறார். இதற்கிடையே சனிக்கிழமை மாலை அவர்கள் வீட்டில் குடும்ப பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அப்போது வளர்ப்பு மகளான ஷீத்தல் ஷகீலாவை தாக்கிவிட்டு கோடம்பாக்கத்தில் உள்ள தனது சொந்த தாய் வீட்டிற்கு சென்றுள்ளார். வளர்ப்பு மகள் தன்னை தாக்கிவிட்டதாக இந்த சம்பவம் குறித்து Shakeela தனது வழக்கறிஞர் சௌந்தர்யாவிடம் கூறியுள்ளார். இதையடுத்து ஷீத்தலிடம் வழக்கறிஞர் சௌந்தர்யா செல்போன் மூலம் பேசியுள்ளார். தரப்பிற்கும் இடையே சமாதானமாக போகலாம் என்று கூறி வழக்கறிஞர் சௌந்தர்யா பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளார். இதையடுத்து Shakeela வீட்டிற்கு ஷீத்தல், அவரது தாயார், அவரது சகோதரி வந்துள்ளார். அப்போது இரு தரப்பினரும் பேசிக் கொண்டிருந்த நிலையில் திடீரென அங்கே இருந்த ட்ரேவை எடுத்து ஷீத்தல் வழக்கறிஞர் சௌந்தர்யா மீது தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த வழக்கறிஞர் சௌந்தர்யா தனியார் மருத்துவமனையில் முதலுதவி பெற அனுமதிக்கப்பட்டார். மேலும் இந்த சம்பவத்தில் ஷகீலாவுக்கும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக வழக்கறிஞர் சௌந்தர்யா கோடம்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த வழக்கை கோடம்பாக்கம் போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். முதலில் அங்குள்ள சிசிடிவி அடிப்படையில் விசாரணை நடத்தி வருகிறார்கள். விரைவில் அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.